ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகவ் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா உதவி மூலமாக சீனு ஒரு அழகான உடுப்பு கடை திறந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மணிக்கு உண்மை தெரிய வருது, மாயா உதவி மூலமாக தான் சீனு இப்படி ஒரு கடை திறந்திருக்காங்கன்னு. இதனால சந்தோஷம் தாங்க முடியாத மணி ரொம்ப கவலையோட நம்ம மாயாவை சீனு கூட சேர்த்து வைக்க முடியலையே, அந்த பொண்ணு என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தங்க ஆசைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காளே, இதை நம்மளால சொல்ல முடியலையே, இன்னைக்கு குடிச்சு எல்லாத்தையும் உணரிட வேண்டியதான் அப்படின்னுட்டு மணி வந்து பயங்கரமா குடிச்சிட்டு தள்ளாடிட்டே வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி அதிர்ச்சியா, என்ன பண்ணிட்டு வாரீங்க, பசங்களாம் இருக்காங்க, குடிச்சிட்டு வாரீங்க, என்ன ஆச்சுங்க உங்களுக்கு அப்படின்னும் போது, இங்க பாருடி ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம பிள்ளைய தானா வந்து முயற்சி பண்ணி கடை திறக்கல, மாயா உதவி மூலமா தான் அவன் இப்படி ஒரு கடை திறந்திருக்கான். இந்த உண்மையை நான் வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லணும். மாயா நம்ம நல்லதுக்கு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கா, ஆனா நாம தான் அந்த ரெண்டு ஜீவனுகளையும் பிரிச்சு வச்சிருக்கோம். இப்பவே மச்சாங்கிட்ட போய் நான் உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னதும் பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பத்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அக்கா புடிங்கக்கா, அவரு உண்மையை சொல்ல போறாரு அப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் தடுத்து நிறுத்துறாங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, என்ன இப்படி குடிச்சிருக்கீங்க, வயசு பசங்க இருக்கிற வீட்டுல இப்படியா குடிச்சிட்டு வருவீங்க, மச்சான் அது வந்து இங்க பாருங்க அப்படின்னு கூப்பிடாதீங்க. அம்மா உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க உங்க இடத்துல வேற யாராச்சும் இருந்துக்க, இன்னைக்கு நடக்கிறதே வேற, அசிங்கமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. மச்சான் ஏன் மச்சான் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சிவா ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. மச்சான் என்ன மன்னிச்சிடுங்க, மன்னிப்பா மன்னிப்போ, தெரிஞ்சே தப்பா பண்ணிட்டு வந்து மன்னிப்பு கேக்குறீங்க, என் மூஞ்சிலேயே நீ முடிச்சிடாதீங்க அப்படின்னு ரகுராம் வந்து திட்டிட்டு அங்க இருந்து உள்ள போனதும் மணி வந்து அழுதுட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப அறிவறுப்பா பார்த்துட்டு போனதும் இந்த பக்கம் பத்மா பார்வதி, இங்க பாருங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான், அண்ணன் வீட்டை விட்டு துரத்துறாரே இல்லையோ, கண்டிப்பா நான் உங்களை வீட்டை விட்டு துரத்திடுவேன். ஆமாடி என்ன துரத்துங்க, மற்றவங்க மனசு புரிஞ்சுக்காதவங்க வீட் இருக்கிற வீட்டுல நான் எதுக்கு இருக்கணும், பேசாம நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன் அப்படின்னு மணி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அக்கா அவர் வேற குடிச்சிட்டு இருக்காரு, நீ வேற எப்படி பேசிட்டு இருக்காதக்கா, உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு பார்வதி சொன்னதும் பத்மாவும் நேரா மணியை உள்ள அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம போட்ட திட்டம் எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கே அப்படின்னு நம்ம சாரு டீம் வந்து செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சீனு மாயாவை நினைச்சு ரொம்ப பெருமை பண்றாங்க. மாயா எனக்கு இவ்வளவு நல்லது பண்றா, மாயா மட்டும் என்னோட லைஃப்ல வந்தா காலம் பூரா நான் நல்ல சந்தோஷமா இருப்பேன். உண்மையிலேயே சொல்ல போனா நான் தான் இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் அதிர்ஷ்டசாலிங்கிற மாதிரி சீனு மாயாவை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சீனுவை பாக்குறதுக்காக சாரு வராங்க. சாருவா பார்த்து சீனு வந்து மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. என்ன சீனு, என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டியா அப்படின்னதும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்ன விஷயம் சொல்லு. இங்க பாரு சீனு, நான் நான் உண்மையிலேயே சொல்றேன், நம்ம ரெண்டு பேருக்கு தான் கல்யாணமே நடக்கும், அது தெரியுமா தெரியாதா? இங்க பாரு, உன்னை பாவப்பட்டு தான் பெரியப்பா இந்த வீட்டுல தங்க வச்சிருக்காரே தவிர இப்ப வரைக்கும் உனக்கு எனக்கு கல்யாணம் நடக்கும்ங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. ஆமா, யாருக்கிட்டே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? பாவப்பட்டு நீ தப்பான முடிவு எடுக்கக்கூடாது, உனக்கான ஒரு நியாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் பெரியப்பா உன்னை தங்க வச்சிருக்காரு. அதான் அட்வான்டேஜா எடுத்துட்டு என்கிட்ட தேவையில்லாம பழகணும்னு நினைச்ச அவ்வளவுதான் என்கிற மாதிரி சொன்னதும் சாரு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சின்ன பேசிட்டு இருக்க? இங்க பாரு, அவரு என்ன இங்க தங்க வச்சிருக்காருன்னா நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாரு, அதை பெரியப்பா அவர் வாயாலேயே சொல்லட்டும், தேவையில்லாம பேசாத அப்படின்னுட்டு சீனு அங்க இருந்து போனதும் சாரு வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஓஹோ, உங்க பெரியப்பா அவர் வாயாலேயே சொன்னாதான் நம்புவியா? அவரை எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி சாரு வந்து யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா சாரு வந்து நேரா நம்ம ரகுராம் முன்னாடி வந்து அவர் காலிலேயே விழுந்துடுறாங்க. சாரு, என்ன பண்ணிட்டு இருக்க பெரியப்பா? என் அம்மா பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். என் மேல இருந்த பாசத்தாலதான் அவங்க எப்படி கண்மூடித்தனமா நடந்துக்கிட்டாங்க, அதுக்காக தயவு பண்ணி அவங்கள தண்டிச்சிடாதீங்க பெரியப்பா. இங்க பாருங்க, நீங்க பாத்துக்கிறத விட சீனுவனா என் உயிரை கொடுத்து பார்த்துப்பேன், எனக்கு சீனு வேணும் பெரியப்பா. அது மட்டும் கிடையாது, நான் சீனுவை கல்யாணம் பண்ண சம்மதிச்சதே இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்காகவும் தான். இந்த குடும்பம் எவ்வளவு அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல நானும் ஒரு உறவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சரிமா சாரோ, அதான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் சம்மதிச்சிட்டேனே, இதை விட என்னமா வேணும்? இங்க பாருங்க பெரியப்பா, உண்மையிலேயே குறிச்ச தேதிப்படி எனக்கு சீனுவுக்கும் தானே கல்யாணம் நடக்கும், சொல்லுங்க அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து ஆமா கண்டிப்பா உனக்கும் சீனுவுக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னதும் சாரு செம ஹாப்பி ஆகிறாங்க. இதை கேட்டு நம்ம சீனு மாயா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்வதி பத்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் என்ன பெரியப்பா, கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிடலாமே, பந்தல் காலெல்லாம் நடுற வேலை இருக்குன்னு அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து இங்க பாரு சாரு, நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்கு, நாள் கிடைக்கல, அதனால கொஞ்சம் பொறுமையாருமா, சில பல விஷயங்களை எடுத்துமா கௌத்தமான பண்ணக்கூடாது, இப்போ நான் புயல் அடிச்சு வச்சிருக்கு, அதனால நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு, எனக்கு யோசிக்க டைம் கொடு அப்படின்னதும் உடனே சாருவு சரி பெரியப்பா, நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் யோசிக்க டைம் எடுத்துக்கோங்க, நான் சீனுவுக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் காத்துட்டு இருப்பேங்கிற மாதிரி சாரு ஒரு பக்கம் ஐஸ் வச்சுட்டே இருப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.